வணக்கம். கடகம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு, தொழில் சார்ந்த வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் போன்ற எல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் நன்கு நுணுக்கமாக அறிவு நுட்பத்தோடு ஆராய்ந்து பார்த்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றின் பின்விளைவுகளை முன்னதாகவே அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றவாறு சரியான முடிவுகளை எடுத்து கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்றன. தொழில், உத்தியோகம், வியாபாரம் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உண்டு. நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பாராட்டுகளை நிறைந்து பெறக்கூடிய அளவிற்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுடைய பணிரீதியான விஷயங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத் தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனநிம்மதி, மன அமைதி, மனமகிழ்ச்சி என எல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் கடகம் ராசிக்காரர்களான உங்களை உறுதியாகவே தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் மிகப்பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய விதத்திலும் வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளவும் முடியும். இந்த தருணங்களில் உங்களுடைய பெயரில் அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை அபரிவிதமாக தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக தீர்க்கமாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. நீங்கள் ஆசைப்படுவதை விட அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், நன்மைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களான உங்களை தேடி வரும். அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உங்களுக்கு முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாகவும் அதிவிரைவாகவும் விறுவிறுப்பாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் வீரத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை போன்றவற்றை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் போன்றவை அற்புதமாக அருமையாக இனிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பரிசுகள் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைய கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் உறுதியாகவே உண்டு. செவ்வாயின் அமைப்பால் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற மிகப்பெரிய அளவிலான யோக பலன்கள் கண்டிப்பாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் இந்த தருணத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் முடிக்கவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு நல்லபல தீர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகளில் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பண வரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுடைய கிரகநிலைகள் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. எனவே நிச்சயமாகவே பெரும்பான்மையான கிரகங்களின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. வணிகர்கள், வியாபாரிகள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் என எல்லோருக்குமே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் எளிதாக கிடைக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி பணவரவுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த மாதிரியாக கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் வாக்காதிபதியாகவும் இருக்கக்கூடிய முதன்மையான கிரகமான சூரியன் கேதுவோடு சேர்க்கை பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆட்சிபலம் பெற்று கேதுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இந்த நேரத்தில் எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை இனிதாக சந்திக்க முடியும். இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான சங்கடங்கள் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களை முழுவதுமாக நீக்குவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது. நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உயரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக உங்களுடைய அனுபவ அறிவால் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றி நடைபோடக்கூடிய விதத்தில் கடகம் ராசி கடகம் லக்கணக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு பணிகளை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் தைரியத்துடனும் சூரியனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாகவே உண்டு. சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற இரண்டு கிரகங்களும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சேர்க்கை பெற்று புதசுக்கிரயோகத்தை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரம் என்பது இயற்கையில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி நற்பலன்களை வாரி வழங்குவார்கள். அரசியல் துறை, கலைத்துறை, கல்வி ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அடுக்கடுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உண்டு. கடகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற அதிவேக கிரகமான சந்திரன் மிகச் சிறப்பான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சர்ப்பகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் குரு ராகுவை வலுவாக பார்த்து ராகுவை புனிதப்படுத்தி எட்டாம் இடத்தையும் பலப்படுத்துவதன் காரணமாக ராகுவால் உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிக அளவிலான கெடுபலன்கள் இருக்காது. கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராகுகேதுக்கள் நிழல் கிரகங்களாக இருப்பதால் தனியான ஆட்சி வீடு இல்லாததால் உச்சவிடும் இல்லாததால் இந்த கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியில் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான அந்த இடத்தின் காரகத்துவங்களுக்காக செயல்படுவார்கள். எனவே ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட ராகுவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணங்களில் கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருந்தாலும் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்துவிட்டார். எனவே சனி உங்களுக்கு அதீதமான நன்மைகளை வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே சனி ஒருவர் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் போதும் மற்ற கிரகங்கள் சாதகமில்லாத சூழ்நிலைகளில் இருந்தாலும் கூட அவ்வாறான மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சனி. அந்த மாதிரியான அமைப்புதான் தற்போது கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானத்திற்குள் சனி அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்தெறிந்து மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் சனி. கடகம் ராசி கடகம் லக்கணத்தை சேர்ந்த உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் கூட அபரிவிதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். கடகம் ராசியைச் சேர்ந்த உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் அற்புதமாக அருமையாக நிறைந்துள்ளது. கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்தவர்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பான மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தை மேலும் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.